பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பசங்க வந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே நம்ம இது குடிக்கலாங்க. காஃபி டீக்கு பதில் நீங்கள் இது மாதிரி ஒரு டீ போட்டு குடிச்சு பாருங்க, செமையாக இருக்கும்.
ஒரு கப்.
எடுத்திருக்கேன் மல்லி விதை. இதை பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வர மாதிரி சிம்ல வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வாசனை வந்தாலே போதுங்க, ரொம்ப நமக்கு வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. வாசனை வர மாதிரி வறுத்தாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். அதனால சுக்க நல்லா இடிச்சு நான் வச்சுக்கிறேன். நான் ரெண்டு கப் போட்டதால நான் கொஞ்சம் கால் கப் தாங்க இது வந்து நான் போடுறேன். அதாவது கால் வாசி தான் நான் போடுறேன், நான் அதிகமாக நான் போடல. அல்சர் இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே நான் போட்டுக்கிறேன். சுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கிறேங்க. அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் மல்லி விதைக்கு ஐம்பது கிராம் நீங்கள் சுக்கு போட்டுக்கோங்க. அதுதான் கரெக்டான அளவு. நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம வறுத்தாச்சு. சுக்கு வந்து நம்ம போடும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே நமக்கு நல்லா அது வறுபட்டு வந்துடும். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனது நல்லா பொடி பண்ணி எடுத்து வந்துடலாம்.
பாட்டிலோ.
இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் நல்லா அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இந்த பொடியை நான் சேர்க்குறேன். இது வந்து ஒரு ரெண்டு பேருக்கு நான் செய்கிறேங்க. பால் வந்து ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். இதுக்கு வந்து நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாட்டு சக்கரை, வெல்லம், பனை வெல்லம் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை நீங்கள் அவாய்ட்.